அண்மை செய்தி. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் விளக்கத்தை ஏற்க மறுத்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் விளக்கத்தை ஏற்க மறுத்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் மக்களவை தற்போது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எதிர்க்கட்சிகளின் அமளியால் தற்போது மக்களவை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் விளக்கத்தை ஏற்க மறுத்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் தற்போது மக்களவையில் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்மை செய்தி. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் விளக்கத்தை ஏற்க மறுத்து எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் தற்போது மக்களவை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் தரும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் யோகேஸ்வரன், தற்போது எதிர்க்கட்சிகளின் அமளியால் மக்களவை தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
பிரியங்கா, நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடருடைய 9வது நாள் இன்று. இன்றைய தினத்துல நாடாளுமன்றத்துல எதிர்க்கட்சிகள் பெரும்பாலும் அமளியில ஈடுபட்டது. நேற்றைய தினம் அமெரிக்கா இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு 25% வரி விதிப்பு முறை என்பதை அமல்படுத்தியது. இது ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாகவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்த விவகாரங்கள் குறித்து மத்திய அரசு விளக்கம் அளிக்க வேண்டும், விவாதம் நடத்த வேண்டும் என வலியுறுத்தி நாடாளுமன்றத்துடைய மக்களவை மற்றும் மாநிலங்களவையில எதிர்க்கட்சி எம்பிக்கள் தொடர்ந்து கடுமையான அமளியில ஈடுபட்டு வந்தார்கள். இந்த நிலையில இன்று மக்களவை மற்றும் மாநிலங்களவை என்பது 2 முறை ஒத்திவைக்கப்பட்டதற்கு பிறகாக 4 மணிக்கு மீண்டும் கூடியது. இதில் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் மக்களவையில அமெரிக்கா 25% வரி விதித்தது தொடர்பாக விளக்கம் என்பதை வைத்திருக்கிறார். சரியா 11 நிமிடங்கள் என்பது இந்த விளக்க உரையாக அமைந்திருக்கிறது. இதுல முக்கியமான பல அம்சங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஏற்கனவே அமெரிக்கா இந்தியா இடையே இந்த வரி விதிப்பு முறை தொடர்பாக 4 முறை ஆலோசனை கூட்டங்கள் இரு தரப்பு நாடுகளிடையே நடைபெற்றிருக்கிறது. அதுல சில ஆலோசனை கூட்டங்கள் புதுடெல்லியிலும் சில ஆலோசனை கூட்டங்கள் வாஷிங்டனிலும் நடைபெற்றது என்ற விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். இவை மட்டுமல்லாமல் கடந்த ஜூன் 9ஆம் தேதியே இந்த வரி விதிப்பு முறை என்பது அமல்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இரு நாடுகளிடையே நடைபெற்று வந்திருந்த இந்த பேச்சுவார்த்தை காரணமாக 90 நாட்களுக்கு இந்த வரி விதிப்பு முறை என்பது அமெரிக்கா நிறுத்தி வைத்திருந்த நிலையிலே இப்போது இந்த வரி விதிப்பு முறையை அமல்படுத்துவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். அதிலும் ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் இந்த வரி விதிப்பு முறை அமலுக்கு வரும் என்று தெரிகிறது. இது தொடர்பாக மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் துறை சார்ந்த நிபுணர்களோடு பல்வேறு ஆலோசனைகளை நடத்தி வருகிறது எனவும் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் நாடாளுமன்றத்துடைய மக்களவையில தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்துல இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில் முனைவோர்ல தொடங்கி அனைவருக்கும் ஒரு விஷயத்தை நாடாளுமன்றத்துடைய மக்களவையிலிருந்து சொல்ல விரும்புகிறோம். நாட்டின் நலனை பாதுகாப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு நிச்சயம் எடுக்கும் என மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் நாடாளுமன்றத்துடைய மக்களவையில தெரிவித்தார். இவை மட்டுமல்லாமல் நாட்டினுடைய உலக அளவுல பொருளாதாரத்துல 11வது நாடாக இருந்த இந்தியா இப்போது 4வது நாடாக உருவாகி இருக்கிறது. இது இன்னும் 3வது நாடாக இன்னும் சில காலங்கள்ல மாறிவிடும். எனவே உலக பொருளாதாரத்துல இந்தியாவினுடைய பங்கு 16% இருக்கக்கூடிய நிலையில இந்த வரி விதிப்பு முறை என்பது அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் பொருளாதாரத்தில் இந்தியா மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டு வருகிறது என்றும் முக்கியமான விஷயங்களை எல்லாம் சுட்டிக்காட்டி மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் நாடாளுமன்றத்துல பேசியிருக்கிறார். ஆனால் இந்த வரி விதிப்பு முறை தொடர்பாக தொடர்ந்து ஆலோசனைகள் நடைபெற்று வருகிறது. அமெரிக்காவோடு சில பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறோம் என்ற முக்கியமான அம்சங்களையும் பியூஷ் கோயல் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய நிலையில இந்த வரி விதிப்பு முறை தொடர்பாக அடுத்தடுத்த ஆலோசனை கூட்டங்கள் இந்தியா அமெரிக்கா இடையே இன்னும் நடைபெறக்கூடும் என்பது மத்திய அமைச்சருடைய பேச்சின் மூலமாக தெரிந்து கொள்ள முடிகிறது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் தன்னுடைய உரையை முடித்தவுடனே ஏற்கனவே இந்தி மொழியில இந்த உரையை வழங்கினேன், ஆங்கில மொழியிலும் உரையை வழங்கலாமா என்று சபாநாயகர் ஓம் பிர்லாவிடம் அனுமதி கேட்டார். ஆனால் அதற்குள்ளாக எதிர்க்கட்சி எம்பிக்கள் எழுந்து நின்று இந்த விவகாரத்துல தொடர்ந்து கேள்வி எழுப்பி அமளியில ஈடுபட்டதன் காரணமாக மக்களவை நாளை காலை 11 மணி வரைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. எனவே இன்றைய தினமும் எதிர்க்கட்சிகள் கடுமையான அமளியில ஈடுபட்டதை தொடர்ந்து இந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் 25% வரி விதித்தது தொடர்பாக விளக்கத்தை மட்டும் கொடுத்ததற்கு பிறகாக மக்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நாளை காலை 11 மணிக்கு மீண்டும் மக்களவை கூடும் என்று அறிவித்துவிட்டு சபாநாயகர் ஓம் பிர்லா இருக்கையிலிருந்து எழுந்து சென்று விட்டார்.
யோகேஸ்வரன், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.